சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வாசவி ஜெயந்தியை பற்றி. முதல்ல வாசவின்றது யாரு, அவங்க ஏன் கைலாயத்துல இருந்து பூலோகத்துல பிறந்தாங்க, இதை பத்தி பார்ப்போம். ஒரு சமயம் கைலாயத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் மெய்மறந்து சிறப்பா நடனம் ஆடிட்டு இருந்தாங்க. நடனம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நந்தி பகவான் ரொம்ப சந்தோஷமாகி சிவபெருமானோட காலில் மட்டும் விழுந்து வணங்கினாரு. இதை பார்த்து கோபமடைஞ்ச பார்வதி தேவி நந்தியை பூலோகத்துல பிறகும்படி சாபம் இட்டுட்டாங்க. நந்தி பகவானுக்கு கோபம் வந்து பார்வதி தேவியும் பூலோகத்துல பிறந்து கன்னியா வாழ்ந்து அக்னி பிரவேசம் செய்யணும்னு எதிர் சாபமிட்டாரு. இதுதான் நந்தி பகவான் பார்வதி தேவியோட பூலோக விஜய பின்னணியோட விபரம். அடுத்ததா பூலோகத்துல இவங்க பிறந்த கதை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். கிபி பதினொன்றாம் நூற்றாண்டு ஆந்திராவில மேற்கு கோதாவரி மாவட்டத்துல வாழ்ந்த வணிகர் குலத்தை சேர்ந்த தம்பதியான குஸ்ம சிரேஷ்டி குஸ்மாம்பா தம்பதி நீண்ட நாட்கள் புத்திர பாக்கியம் இல்லாம புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சு அன்னைய வேண்டுனாங்க. அவங்களோட பக்திக்கு இறங்கின அன்னை அவங்களுக்கு தானே மகளா வந்து பிறந்தா. பிறந்த கணத்திலேயே அன்னை பெற்றோருக்கு நான்கு கரங்களோடு காட்சி கொடுத்து தான் இறை வடிவம் அப்படின்றத உணர்த்தி அடுத்த கணமே சாதாரண மழலையும் ஆனா. தெய்வமே தனக்கு மகளா பிறந்ததை மகிழ்வுற்று அவளை சீரோடும் சிறப்போடும் வளர்த்துட்டு வந்தாங்க. அன்னை அழகுலையும் சரி அறிவுலையும் சரி செழிச்சு வளர்ந்துட்டு வந்தா. அவளோட அழகை பார்த்து அவளை பெண் கேட்டு அனுப்புனா விஷ்ணுவர்தன்ற மன்னன். ஆனா கன்னிகா தேவி காலம் முழுவதும் நான் சிவபூஜை செய்யறதான் விரும்புறேன், யாருக்கும் மனைவியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டா. அதை கேள்விப்பட்ட விஷ்ணுவர்தன் அவளையும் அவளோட ஊரையும் அழிச்சிடுறதா படையெடுத்து வந்தான். அப்போ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் கூடி பேசினாங்க, ஒரு பெண்ணுக்காக ஊரே ஏன் அழியணும் அப்படின்னு அறுநூறுக்கும் மேற்பட்ட கோத்திரத்தை சேர்ந்தவங்க ஊரை விட்டு வெளியே போனாங்க. ஆனா கன்னிகா தேவியோடு எஞ்சி இருந்த மக்கள் எல்லாரும் துணையா நின்னாங்க. அன்னை அப்போதுதான் தான் யார் அப்படின்றத விளக்கி தன்னோட முடிவுக்கு கட்டுப்படுறவங்க என்னோடு வானுலகம் புகழாம்னு சொன்னான். மேலும் என்னை தெய்வமாக ஏற்ற மக்களுக்கு கலியுகம் முடிகிற வரைக்கும் தான் துணை நின்று காத்தருள்வேன் அப்படின்னு வாக்கும் கொடுத்தா. அன்னையோட முடிவை ஏற்கிறதா நூத்தி எட்டு கோத்திரத்தினர் உடன்பட்டாங்க. மற்றவங்களை அன்னை ஆசீர்வதிச்சுட்டு உலகத்துல வாழ்றப்போ கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை விளக்கி சொன்னா. அதுக்கப்புறம் அக்னிகுண்டம் எழுப்பி அதுல அன்னை இறங்கி மறைஞ்சு போயிட்டா. அன்னைக்கு அப்புறமா நூத்தி எட்டு கோத்திரத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள், வயோதிகர்கள் தவிர எல்லாரும் அக்னிகுண்டத்துல இறங்கி தீ தீண்டாம மறைஞ்சாங்க. அந்த கணத்திலேயே அன்னையை அபகரிக்கணும்னு படையெடுத்து வந்த விஷ்ணுவர்தனோட தலை வெடிச்சு சிதறுனது. இதை பார்த்த மன்னனோட படைகள் எல்லாம் சிதறி ஓடிட்டு அவன் நாட்டுல பல துர்சகுணங்கள் எல்லாம் நிகழ ஆரம்பிச்சது. இதுக்கெல்லாம் காரணம் வாசவி அன்னையோட கோபம் தான்றதை உணர்ந்த விஷ்ணுவர்தனோட மகனான ராஜராஜ நரேந்திரன் அன்னை வாசவியோட சகோதரனான விருபாட்சனை அணுகி மன்னிப்பும் கோர்னான். அன்னைக்கு ஆலயம் எழுப்பி வழிபடுறதா சொன்னான். அப்படியே அவன் ஒரு கோவிலையும் எழுப்புனான். வணிகர் குலம் முழுமையும் அன்னைய குலதெய்வமா கொண்டு வழிபட தொடங்கினாங்க. அன்னை அவதரித்த சித்திரை வளர்பிறை தசமி திதியை அன்னையோட ஜெயந்தி தினமா சிறப்போடு கொண்டாடி வராங்க. அன்னை கன்னிகா பரமேஸ்வரியோட வழிபாடு காலப்போக்குல நாடு எல்லாத்துலயும் பரவ ஆரம்பிச்சது. தமிழகத்துல தலங்கள்ல அன்னை கன்னிகா பரமேஸ்வரிக்கு ஆலயங்களும் எழுப்பப்பட்டிருக்கு. அன்னைய வழிபட்டா சத்ரு பயம் நீங்கும்னு வேண்டுற செல்வம் சேரும் அப்படின்றது நம்பிக்கை.
திருமணம் ஆகாத பெண்கள் கன்னிகா பரமேஸ்வரியை மனசுல நினைச்சு நாற்பத்தி எட்டு நாட்கள் தியானம் செஞ்சா அன்னை மனம் மகிழ்ந்து அவங்களுக்கு திருமண வரம் கொடுப்பாள் அப்படின்றது ஐதீகம். அன்னையோட மூல மந்திரம் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஓம் பாலாரூபிணி வித்மஹே பரமேஸ்வரி தீமஹி தன்னோ கன்யா பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி வந்தா சகல நன்மைகளும் கைகூடும். கன்னிகா பரமேஸ்வரி அன்னை ஆதி பராசக்தியோட அவதாரம். அதனால அன்னையோட ஜெயந்தி அன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு பூ சாத்தி நீர்மோர் பானகம் இது எல்லாத்தையும் படைச்சு வழிபடணும். அப்படி செஞ்ச அன்னை மனம் மகிழ்ந்து நம்மை சூழ இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாத்தையும் விலக்கி காப்பாள் அப்படின்றதும் ஐதீகம். தெய்வங்கள் பலவிதமான அவதாரங்களை எடுத்திருக்கிறாங்கன்னு புராணங்கள் சொல்லுது. ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு விதமான அவதாரத்தை எடுக்கிறப்போ அதனால பலவிதமான நன்மைகள் நமக்கு ஏற்பட்டிருக்கும். அதோட அவதாரமா எடுத்து அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யறப்போ நமக்கும் பலவிதமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில சித்திரை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை நவமி நாளன்னைக்கு அவதரித்தவரா திகழ்றவர் தான் கன்னிகா பரமேஸ்வரி தாயார். அந்த தாயார் அவதரித்த தினத்தை தான் வாசவி ஜெயந்தின்னு சொல்றோம். பராசக்தி தாயார் கன்னிகா பரமேஸ்வரி அவதரிச்சு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நலமோட வாழணும் அப்படின்றதுக்காக அக்னியில தன்னை தானே சமர்ப்பணம் செஞ்சு கொண்டவர்னு புராணங்கள் சொல்லுது. இந்த வாசவி ஜெயந்திய தெலுங்கு மொழி பேசக்கூடியவங்க தான் கொண்டாடுவாங்க. கன்னிகா பரமேஸ்வரி தாயாரை நாம முழு மனசோட நினைச்சு வழிபாடு செய்யறப்போ நம்மளோட வேலை மற்றும் தொழில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கிடும். கன்னிகா பரமேஸ்வரி தாயாரோட வழிபாடு பத்தி பார்ப்போம். இந்த வழிபாடை செய்யறதுக்கு வீட்டுல கன்னிகா பரமேஸ்வரி தாயாரோட படம் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. கண்டிப்பான முறையில நம்ம எல்லாரோட வீட்லயும் பூஜை அறையில அம்பிகையோட படம் இருக்கும். அந்த படத்தை சுத்தம் செஞ்சுக்கோங்க. சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த படத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு நெய் தீபத்தை மட்டும் ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ அந்த நெய் தீபத்துக்கு முன்னாடி அமர்ந்து அந்த தீபத்துல கன்னிகா பரமேஸ்வரி தாயார் இருக்கிறது மாதிரி பாவிச்சுட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை இல்லைன்னா நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. ஸ்கிரீன்ல தெரிய மந்திரத்தை பாருங்க. அதுக்கப்புறமா கற்பூர தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த வழிபாட்டுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமா வைக்கிறது சிறப்பு. இந்த முறையில வாசவி ஜெயந்தி நாள் அன்னைக்கு கன்னிகா பரமேஸ்வரி தாயாரை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய வேலை மற்றும் தொழில இருக்கக்கூடிய சிக்கல்கள் தடங்கல்கள் எல்லாமே நீங்கிடும். அதுல சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். அது மூலமா செல்வ வளமும் அதிகரிக்கும். எளிமையான வழிபாடா இருக்கக்கூடிய அந்த வாசவி ஜெயந்தி வழிபாட்டை முழு மனதோடு அம்பிகையை நினைச்சு யார் ஒருத்தர் செய்யறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில செல்வ வளத்துக்கு மற்ற விரத நாட்கள் மாதிரி வழக்கம் போல வீட்டை சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும்.
எந்த விதமான குறையுமே இருக்காது.
வாசவி ஜெயந்தி அன்னைக்கு காலையிலே எழுந்து புனித நீராடி விரதத்தை தொடங்கலாம். உடல்நிலையை பொறுத்து உணவு எடுத்துக்கலாம். இல்லைன்னா இருவேளையும் உணவு எடுக்காமல் விரதத்தை தொடங்கலாம். மாலையில வீட்டுல இருக்கக்கூடிய வாசவி அன்னையோட திருவுருவ படத்துக்கு பூக்களால அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்யணும். ஒருவேளை வீட்டுல வாசவி அன்னையோட புகைப்படம் இல்லை அப்படின்னா எந்த அம்மனோட புகைப்படத்தையும் வச்சுட்டு அவரை வாசவி அன்னையா நினைச்சு வழிபாடு நம்ம செய்யலாம். இந்த நாள்ல பூஜை அறையில விளக்கேற்றி வச்சு ஒரு டம்ளர் நீர்மோர், இன்னொரு டம்ளர்ல பானகம், இது எல்லாத்தையும் நெய்வேத்தியமா படைச்சு தீப தூபம் காண்பிச்சு வழிபடணும். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை மனசார வேண்டி அன்னைக்கிட்ட தீர்வு தரும்படி வேண்டிக்கலாம். இந்த வழிபாட்டை வீட்டுல திருமணம் ஆகாத பெண்கள் கையால செஞ்சா ரொம்ப சிறப்பானதா இருக்கும்னு சொல்லப்படுது. கண்ணாடி வளையல், பொட்டு, ரிப்பன், மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி பொருட்களை நீங்க அம்பாள் முன்னாடி வச்சும் வழிபாடு செய்யலாம். இப்படி செய்யறது மூலமா வீட்டுல இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் அப்படின்றதும், திருமணம் ஆகாத பெண்கள் இந்த பூஜையை செய்யறதுனால அவங்களுக்கான எதிர்கால வாழ்க்கை ரொம்ப சிறப்பா அமையும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணா மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.